இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள், பகுதி ஒன்று, கேள்வி ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த ரெண்டு சொற்களோட நடு எழுத்து விடுபட்டு இருக்கு. அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து இல், முல்லை, அல்வா. இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட், சாட்டை, மெட்டி. மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட், ரொட்டி, லட்டு. நான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ழ, மேளம், சோளம். ஐந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இத், மெத்தை, நத்தை. ஆறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இன், தென்னை, அன்னை. ஏழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து நு, ஐநூறு, நானூறு. எட்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இப், காப்பு, ஆப்பு. ஒன்பதாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து ரா. அரணை, கரம். பத்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட். சீட்டு, கோட்டை. பதினொன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ட. படகு, மடல். பன்னிரெண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து த. முதலை, உதடு. பதிமூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இத். வாத்து, அத்தி. பதினான்காவது சொல்லிற்கான குறிப்பு. சரியான எழுத்து இட். கூட்டு, குட்டை. பதினைந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வ. சேவல், அவல். பதினாறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட். பட்டை, கட்டை. பதினேழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இன். வண்டு, நண்டு. பதினெட்டாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து இட்டு. தொட்டி, முட்டை. பத்தொன்பதாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இன். ஒன்று, நான்கு. இருபதாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட்டு. முட்டை, ஓட்டை. இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ந. பானம், வானம். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இட்டு. தட்டு, எட்டு. இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இம். கம்பி, சம்பா. இருபத்தி நான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இ. பயிறு, கயிறு. இறுதி கேள்விக்கான குறிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான அந்த இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.